ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தெய்வக்கியாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யயாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ஸராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோசி தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயாபி பூஜிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆதிஸ்யன குலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கரளம் பிரமாமூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசுமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணதீப்ய பிராகபேதானுசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வஸ்வரமவர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தளமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னாள் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படிபோல் புக்கு முழங்கும் பாஞ்சசன்யம் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாய வென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே சோழ நாட்டு திருப்பதிகளிலே நாற்பது திருப்பதிகள், அதிலே பதினோரு திருப்பதிகள் ஒன்று சேர இருக்கக்கூடிய இடம் திருநாங்கூரை சுற்றி. அதிலே முப்பத்தி நான்காவது திவ்ய தேசமாக திருவன் புருடோத்தமம், திருவன் புருஷோத்தமம்.
பெருமாளுடைய திருநாமம் புருஷோத்தமர். நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் புருஷோத்தம நாயகி. விமானம் சஞ்சீவி விக்கிரக விமானம். தீர்த்தம் திருப்பாற்கடல் தீர்த்தம். பிரத்யக்ஷம் உபமன்யுக்கு பிரத்யக்ஷம். மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வாரால் பத்து பாசனங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள் இவர். மணவாள மாமுனிகள், பிரதிவாசி பயங்கரம் அண்ணங்கர அண்ணன் சுவாமிகள் மங்களாசாசனம் செய்த தலம் இது. திருநாங்கூரிலேயே உள்ளது, திருநாங்கூர் ஊருக்குள்ளேயே. இந்த விசேஷ இந்த தலத்துக்கு என்ன விசேஷம்னா, பெருமாளுக்கு பேர் புருஷோத்தமன். புருஷோத்தமன்னா பெருமாள் ஒருத்தன் தான் புருஷன் வைஷ்ணவத்தில். மற்ற எல்லா ஜீவராசிகளும் பெண்கள் தான். நாமெல்லாம் எல்லா வகையான ஆத்மாக்களும் பெண் தன்மை உள்ளது. அதனால தான் ஆழ்வார்களே பல பேர் தான் ஆணாக பிறந்தால் கூட தன்னை பெண்ணாக பாவித்து கொண்டு பெருமாள் மேலே பாடியிருக்கார். பெருமாள் தான் எல்லாருக்கும் புருஷன். அதில் சாதாரண புருஷன் இல்லை, உத்தம புருஷன். அதனால தான் புருஷோத்தமன். புருஷன்லேயே உத்தமமான புருஷ உத்தமன். அதனால தான் புருஷோத்தமன் அவனுக்கு பேர். அதனால் நம்ம வைஷ்ணவத்தில் யாருமே ஆண் பெண்கிற பேதம் கிடையாது. எல்லா எல்லா வகையான ஆத்மாக்களும் பெண்தன்மை உள்ளது. பகவான் ஒருத்தன் தான் புருஷன். புருஷன்னா என்ன அர்த்தம்னா சுதந்திரமானவன் அர்த்தம். அவனுக்கு தான் யாரும் கேள்வி கேட்க முடியாது. இப்போ கூட சொல்கிறோம்ல, அவன் புருஷன், அவன் ஆண் புருஷன், அதனால் அவன் ஒன்றும் கேட்க முடியாது, எங்கேயும் போவான், எப்பவும் வருவான், நீ அடக்கமாக இருக்கணும் பொண்ணு குழந்தை அப்படிம்பாங்க. அப்போ இந்த பெண் தன்மை உள்ளது என்னென்னா அடக்கத்துக்கு அடையாளம் பெண்மை. நம்ம ஜீவன் வந்து பெண் தன்மையை உணர்ந்து விட்டால் நமக்கு அடக்கம் வந்துடும். அப்போ நம்ம நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எதுவும் இல்லை, எல்லாமே பகவானுடைய சங்கல்பத்தினால் நடக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். ஆக தான் பகவானுக்கு மாத்திரம் ஒன்லி பெருமாள் மாத்திரம்தான் புருஷன். புருஷனில் எல்லாரும் நானும் சொல்லக்கூடாது, நானும் புருஷன்னு சொல்லலாம். ஆனால் நாமெல்லாம் உத்தமமான புருஷன் கிடையாது. ஆனால் அவன் ஒருத்தன் தான் உத்தமமான புருஷன். அதனால புருஷ உத்தமன். இந்த மணவா மணவாள மாமுனிகள் வந்து இந்த பெருமாளை சேவிச்சிருக்கார். வியாகரபாத முனிவர் எனப்படும் புலிக்கால் முனிவர், அவர் வந்து அங்கே பூமாலை சுற்றி இந்த பெருமாளை கைங்கரியம் பண்ணிட்டு இருந்திருக்கார். தன்னுடைய குழ தன்னுடைய குழந்தையை வைத்து கொண்டு குழந்தையும் பார்த்துட்டு பூ பெருமாளுக்கு பூ புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு நாள் அந்த குழந்தையை விட்டுட்டு பூ பறிக்க போகிறார். பூ பறிக்க போன உடனே அந்த டயத்தில் அந்த நேரத்தில் குழந்தை அழறுது பசியினால். உடனே தாயார் பெருமாள்கிட்ட சொல்கிறார், நமக்காக நம்ம குழந்தை கைங்கரியம் பண்ண போயிருக்கான், இந்த குழந்தை இப்படி அழறதே, அதுக்கு நீங்கள் ஏதாவது சகாயம் பண்ணக்கூடாதா அப்படின்னார். உடனே பெருமாள் திருப்பாற்கடலை இல்லை பால் எடுத்து கொண்டு வந்து குழந்தைக்கு திருப்பாற்கடலை வரவழைத்து அதிலிருந்து பால் ஊட்டின்னு இருக்கார். உடனே புஷ்பத்தை எடுத்துக்கிட்டு மாலை கட்டின்னு வந்து பார்த்த வியாகரபாதர் அதை பார்க்குறார். தன்னுடைய குழந்தைக்கு பெருமாள் வந்து பால் ஊட்டின்னு இருக்கார் திருப்பாற்கடலையே சங்கலை வச்சு. உடனே அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா புருஷன்னா என்ன அர்த்தம்னா மனைவியுடைய தேவையை நிறைவேற்றுபவன். கேட்கக்கூடாது, எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்காமே செய்யணும் அத்தியாவசிய தேவைகளை. ஆனால் குழந்தை அழுதுதுன்னு உடனே பெருமாள் வந்து புருஷாகாரத்தை காட்டியதால் அவர் பேர் புருஷோத்தமன். திருமங்கையாழ்வார் இதை பத்து பாசுரங்களால் இந்த பெருமாளை அனுபவித்திருக்கிறார். கம்பமா கடல் அடைத்திலங்கைக்குவன் கதிர் முடியவை பத்து அம்பினால் அறுத்து அரசவன் தம்பிக்கு அளித்தவன் உரை கோயில் செம்பொலா நிறை செண்பகம் மாதவி சூதகம் வாழைகள் சூழ் வம்புலாம் கமுகோங்கிய நாங்கூர் வன்புருடோத்தமே. பல்லவம் திகழ் பூங்கடம் பேரி அக்காளியன் பண அரங்கில் ஒல்லை வ ஒல்லை வந்துரப் பாய்ந்தரு தடஞ்செய்த உம்பர்கோன் உரைகோயில் நல்லவந்தழில் மூன்று நாள் வேதமை வேள்வியோடு அரங்கம் வல்ல அந்தணர் மல்கிய நாங்கூர் வன்புருடோத்தமமே. அன்றரானவர் வானவர் கோணுகள் கோணுகென்றமைந்த சோ சோர் அதுவெல்லாம் உண்டு கோணிரை மெய் மேய்த்தவை காத்தவன் உகந்தினி துறைகோயில் கொண்டல் ஆர் முழவின் குளிர்வார் மொழில் குளமையில் நடமாட வண்டுதான் இசைபாடிடு நாங்கூர் வன்புருடோத்தமே.
பருங்கை யானையின் கொம்பினை பறித்ததன் பாகனை சாடிப்புக்கு ஒருங்கமல்லரை கொன்று பின் கஞ்சனை உதைத்தவன் உரைகோயில் கரும்பினூடு உயர் சாலிகள் விளைதரு கழனியில் மழிவிழாவி மருங்குலாம் பொழில் ஓங்கிய நாங்கூர் வன்புருடோத்தமே. சாடு போய் விழத் தாழ் நிமிர்ந்த ஈசன் தன் படையொடும் கிளையோடும் ஓட வாணனை ஆயிரம் தோள்களும் துணிந்தவன் உரைகோயில் ஆடுவான் கொடிய கல்விசும் பணவிப்போய் பகலவன் ஒளிமறைக்கும் மாடமாழ்கை சூழ்தரும் நாங்கூர் வண்புருடோத்தமமே. அங்கையால் அடிமூன்று நீர் ஏற்றையல் அவர்கொடு தொழுதத்த கங்கை போதர கால் நிமிர்த்தருளிய கண்ண கண்ணவன் கண்ணன் வந்துரைகோயில் கொங்கை கோங்கவை காட்ட வாய் குமுதங்கள் காட்ட மாபதுங்கள் மங்கைமார் முகம் நாட்டிடும் நாங்கூர் வன் புருடோத்தமமே. உனைய ஒன்திரள் பொன் பெயரோடு பெண் பெயரோன் தனது தனதுரம்பிளந்தரத்தை அலையும் வெஞ்சினத் தரிபரிகீறிய அப்பன் வந்துரைகோயில் இளைய மங்கையர் இணையடிச் சிலம்பினொடு எழில்கொள் பந்தடிப்போர்கை வளைவில் நின்னொளி மல்கிய நாங்கூர் வன்புருடோத்தமமே. வாளையார் தடங்கன் உமைபங்கன் வன் சாபர் தீர்த்து சாபமற்றது நீங்க மூளையார் சிரத்தையம் முன் அளித்தவன் முகில்வண்ணன் உரைகோயில் பானைவான் கமுகூடு உயர் தெங்கின் வன் பழம் விழ வெழுவிப்போய் வாழைவாய் தடம் சூழ்தரு நாங்கூர் வன்புருடோத்தமமே. இந்துவார் சடை ஈசனை பயந்த நான்முகனைத் தன் நெழிலாரும் உந்திமா மலர்மீசை படைத்தவன் உகந்தினி உரைகோயில் குந்தி வாழையின் கொழுங்கனி நுகர்ந்ததல் குருளையை தழுவிப்போய் மந்தி மாம்பனைமேல் வை வைகு நாங்கூர் வன்புருடோத்தமமே. மண்ணுளார் புகழ் வேதியர் நாங்கூர் வன்புருடோத்தமத்துள் அண்ணல் சேவடி கீழ் அடைந்துய்ந்தவன் ஆளிவன் அருள்மாறி பண்ணுளார் தரப்பாடிய பாடலி பத்தும் வல்லார் உலகில் எண்ணிலாதைய எண்ணிலாத பேரின்ப பேரின்பமுத்திரிமையாய் எவரும் கூடுவதே. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.
அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோரம்பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரொம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புறு ரொம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.